எங்க சேனல் YALI CODE வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது க்ரீக், ரோமன், எகிப்தியன் புராணங்கள்ல வர அதிசயமான உயிரினம் பீனிக்ஸ். இந்த பீனிக்ஸ் ஒரு சாதாரண பறவை கிடையாது. அது Sun God-oda பிரதிநிதின்னு நம்பப்பட்டது. 500 வருஷத்துக்கு மேல உயிர் வாழக்கூடியது. சில கதைகள்ல 1500 வருஷம் வரைக்கும் வாழும்னு சொல்லப்படுது. இதோட முக்கிய சக்தி தேவையான நேரத்துல மனுஷ உருவம் எடுக்கக்கூடிய திறன். சிவப்பு, தங்கம், ஊதா கலந்த ரெக்கைகள், நீல நிற உடம்பு, மாணிக்கம் மாதிரி மின்னும் கண்கள். இத கண்டு இது ஒரு டிவைன் பீயிங்னு புரியும். ஃபீனிக்ஸோட கடைசி காலம் வந்ததும் அது போகும் இடம் பண்டைய Egypt. Sun Temple ஓட டாப் பாயிண்ட்ல சரியான அலைன்மெண்ட்ல Sun God-oda எனர்ஜி அப்சார்ப் பண்ணிட்டு தன்னாலேயே தீப்பற்றி எரியும். அனைத்தும் சாம்பலா மாறிய பிறகு அதே சேக்ரெட் பிளேஸ்ல அந்த சாம்பல்லிருந்து ஒரு புதிய பீனிக்ஸ் பிறக்கும். முன்னாடி இருந்ததை விட இன்னும் வலிமையா, இன்னும் பிரகாசமா. அதனால தான் உலகம் முழுக்க பேசப்படுகிறது. இதே மாதிரி இன்னும் interesting stories வேணும்னா comment-la சொல்லுங்க.